சவுண்டு கொடுக்காத கார்த்தி. ஹாய் ஹலோ உறவுகளே, பாருங்க எங்கள் கோழி குஞ்சியை. ஏ அவிய அம்மா நம்ம குஞ்சை தூக்கிட்டு போகிற போலன்னு இறங்குது.
எம்மாடி, இவ என்னைய கொத்து வாங்க விட மாட்டா.
உன்னை நீ கொத்து வாங்க விட போறா.
தெரியும்.
ஆமா.
உள்ள வச்சு வளமா.
இல்ல கோழியை சொல்றேன்.
பாருங்க மக்களே, அது வந்து குஞ்சு தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி குஞ்செல்லாம் ஒளிச்சு வச்சுக்கிச்சு. இது மட்டும்தான் மூஞ்ச காட்டுது, கருப்பு மூஞ்சி மட்டும் தான் காட்டுது.
காது யாருக்குடா?
அங்கே பாருங்க, கொத்த வருது, கொத்த வருதுங்க, கொத்த வருதுங்க, எங்கள் கோழி கொத்த வருதுங்க. பாருங்கங்க, பார்த்தீங்களா?
சேமியா இங்க வா, இங்க வா, இங்க வா. கைக்கால கொஞ்சம் முன்னால வாடா. என்ன?
பார்த்தீங்களா? பாருங்க, இதான் எங்கள் கோழி. சுற்றி சுற்றி காட்டுறேன்,
ஐயோ, பாடு பாடு
சுற்றி சுற்றி காட்டுறேன், சுற்றி சுற்றி. பார்த்தீங்களா?
இரு, சட்டையில
ஏ முடிச்சிருங்க. ஏ ஒரே நிமிஷம்.
ஏய், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், சவுண்டு கொடுக்காதீங்க. அப்போ உனக்கு லாபம் தானே.
சொல்லையா?
கொடுக்க.
இந்த குஞ்சு நல்லா வளர்ந்து பெருசானோடனே சேல்ஸுக்குங்க, சரியாங்க? கேட்குறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணப்படும். ஓகேயா? நீங்கள் எந்த ஊரில் இருந்தனாலும் கால் பண்ணி சொல்லுங்கள், உங்களுக்கு கொரியரில் போட்டு விட்ருவோம்.
செல்ஃபியா?
சரியா? வளரட்டும் அதுக்கப்புறம்.
இந்த போன்ல அப்பதான் தெளிவா இருக்கும்.
ஓகேயாங்க? எங்கள் கோழி குஞ்சு எப்படி இருக்குது? எல்லாமே வந்து சண்டை கோழி வம்சங்க.
ம்.